ஹாய் நண்பா நண்பி, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ஒரு முக்கியமான அப்டேட்டு. இனி வாரம் ஒரு முறை 1 hour வந்து கண்டிப்பாக இதுக்கு ஒதுக்கியே ஆகணுன்ட்டு pallikalvi thurai அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அந்தளவுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த எலக்ட்ரானிக்ஸ் கிட்டுலாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை வந்து எப்படி டிசைன் பண்ணுறது, ஸோ அதில் என்னென்னலாம் இருக்குது, இது விஷயமா பயிற்சி கொடுக்க தமிழ்நாடு அரசு ஒரு புதிய முயற்சி வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஸ்கூல்ஸில் ஒவ்வொரு வாரமும் 1 hour வந்து கண்டிப்பாக இதுக்கு ஒதுக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக ஸ்டூடெண்ட்ஸ்லாம் தங்கள் எதிர்காலத்தில் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் நிறைய விஷயம் வந்து பண்ண முடியும், நிறைய தயாரிப்புகள் உருவாக்க முடியும்ட்டு பிளான் பண்ணி தமிழ்நாடு அரசு இதை பண்ணியிருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை வந்து கடந்த ஏப்ரல் மாதம் தொடங்கி வைத்தார். 38 மாவட்டங்களில் 253 கவர்மெண்ட் ஸ்கூலில் மட்டும் இந்த எலக்ட்ரானிக்ஸ் கிட்ட வந்து வழங்குவதற்கான பணிகள்லாம் pallikalvi thurai மேற்கொண்டிருக்காங்க. இதில் ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் தலா 9 எலக்ட்ரானிக்ஸ் கிட்ட வந்து கொடுக்க போகிறாங்க. இதனால் 9th 11th வரைக்கும் யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த திட்டம் வந்து முழுசாக போய் சென்றடைய போகுது. எலக்ட்ரானிக்ஸில் வந்து பயிற்சி கொடுக்க போகிறாங்க. அந்த எலக்ட்ரானிக்ஸ் கிட்ட வந்து அது பரிசோதனை செய்யறதுக்கு பயிற்சி கொடுக்க போகிறாங்க. ஸோ இதுக்காக வந்து டீச்சர்ஸ்க்கும் ப்ராப்பராக ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. ஐஐடி வளாகத்தில் 4 குழுக்களாக டீச்சர்ஸை வந்து வர வச்சு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. இந்த எலக்ட்ரானிக்ஸ் கிட்டில் வந்து 300க்கும் மேற்பட்ட எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த பரிசோதனை மேற்கொள்ள முடியும்னு சொல்கிறாங்க. ஸ்டூடெண்ட்ஸோடைய எலக்ட்ரானிக்ஸ் திறனை வளர்ப்பதற்காக தமிழ்நாடு அரசு இதை பண்ண போகிறாங்க. இந்த எலக்ட்ரானிக்ஸ் பயிற்சியை வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வாரத்தில் 1 hour கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதுனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பா நண்பீஸ்.